வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கடுகு செடியை பற்றி பார்க்கலாங்க. கடுகு செடி கொஞ்சம் பெருசாக வளர்ந்து இருந்துச்சு, முற்றியும் இருந்ததுங்க. காய்கள் எல்லாம் ட்ரை ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இதை இன்னும் ரெண்டு நாள் விட்டால் தண்ணீர் பட்டவுடன் அல்லது தொட்டவுடன் வெடிச்சிடும். சென்ற தடவை இந்த மாதிரி தாங்க வேஸ்ட் ஆயிடுச்சு. அதனால் இந்த முறை கொஞ்சம் சீக்கிரமாகவே எல்லா கடுகு செடியையும் கட் செய்து ட்ரை செய்ய வச்சுருந்தேங்க. பாருங்கள், இதில் கூட கொஞ்சம் கடுகு கைப்பட்டவுடன் வெடித்து வெளியே வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த செடியெல்லாம் தானாகவே வந்தது. செடிகளுக்கு வெந்தயம் கடுகு கலந்த உரத்தை கொடுக்கும் பொழுது அரைப்படாத கடுகு எல்லாம் முளைத்து வந்திருக்குங்க. இனிமே ஒரு ரெண்டு மூணு பாட்டில் கடுகு செடி வளர்த்து பார்க்கலான்னு இருக்கேங்க. இது நைன் ஓ கிளாக் ஃப்ளவர் ஒரு வெரைட்டிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாய்.